கர்ணா, கதவை திறங்க.
செத்துட்டா. பார்வதி கதை இன்னியோட முடிஞ்சிருச்சு.
கதவை திறங்க.
இப்ப இந்த அபிக்கு ஒரு முடிவு கட்டணுமே, என்ன பண்ணலாம்? யோசி யோசி யோசி. இவள கொலை பண்ண வந்த மாதிரி ஏதாவது பண்ணணுமே. அவன் என்கிட்ட சண்டை போட்டான்ல, அந்த கத்தியில அவ கைரேகை இருக்கும்ல.
கர்ணா, கதவை திற. கேக்குதா இல்லையா?
I'm so sorry. சாகுடிச்சு.
கதவை திற கர்ணா.
அண்ணா, இங்க வந்து பாருங்கண்ணே.
வெற்றி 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 வெற்றி. அது
அக்கா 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 அக்கா, ஐயோ எந்திரிக்கா, என்னக்கா ஆச்சு? அக்கா எந்திரிக்கா, அக்கா அக்கா என்ன பாருக்கா.
வெற்றி
அபிதான் அண்ணிய கொன்னுட்டாங்க.
இல்ல வெற்றி, நான் எதுவும் பண்ணல அக்கா, சத்தியமா சொல்றேன்.
அக்கா நீ எனக்கு அக்கா இல்ல அம்மான்னு சொல்லுவே அக்கா. எந்திரிமா எந்திரிமா அம்மா.
டேய், என்னாச்சு?
அண்ணா இங்க பாருங்கண்ணே.
பார்வதி,
ஐயோ பார்வதி, என்னாச்சு பார்வதி? என்ன பாரு பார்வதி. வெற்றி, என்னடா ஆச்சு?
அக்கா நம்மளை விட்டு போயிட்டாங்க கர்ணா.
எப்படா? யாரா பண்ணா?
இதுக்கு காரணம் இவதான்.
அபிதான் அண்ணிய கொன்னுட்டாங்க.
வெற்றி இல்ல, நான் எதுவும் பண்ணல, கர்ணா தான் வெற்றி.
ஏய், நிறுத்து நிறுத்து. வெற்றி, காலையில அபி என்கிட்டயும் பார்வதி கிட்டையும் அவளோட வீட்டு பத்திரத்தையும் இவ்வளவு நாள் நீ உழைச்சதுக்கான பணத்தை என்கிட்ட வந்து கேட்டா. கொஞ்ச நேரத்துக்கு நீ பொறுமையா இருமா, நீ வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலான்னு பார்வதி சொன்னா. இந்த பாவி ஆள் இல்லாத நேரத்துல யாரும் இல்லாத சமயமா பார்த்து, ஐயோ பார்வதி.
இல்ல வெற்றி, நான் எதுவுமே பண்ணல, இவன் தான் இவன் தான்.
ஏய், நிறுத்து நிறுத்து. பாருடா, நகை பத்திரம் எல்லாம் எப்படி சிதறி கிடக்குது பாருடா.
அக்கா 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 எந்திரிக்கா அக்கா.
இதுக்குதான் என் வெற்றியை காதலிச்சு நடிக்கிற மாதிரி ஏமாத்தி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தியா? துரோகி துரோகி.
இல்ல வெற்றி, இல்ல.
நிறுத்தி. உன்னை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தப்போ வெளியே போக சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் இருக்க போகுது? உனக்கு கடவுள் மாதிரி வந்து இடம் கொடுத்து சோறு போட்டதுக்கு ரத்தத்தை உறிஞ்சிட்டியடி. நீ என்ன ஜென்மோண்டி? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன என்ன நடக்குன்னு தெரியாது. இந்த சொத்து நகை எல்லாம் உனக்கு வேணும் தாண்டி இப்படி பண்ண. இந்த வச்சுக்கோ, எடுத்துக்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு போடி. உன்னால என் அம்மாவை திருப்பி தர முடியுமாடி? சொல்லுடி.
பார்வதி பார்வதி, நம்ம புள்ளைய பாரு பார்வதி, எப்படி அழுதுகிட்டு இருக்கான்னு.
தள்ளுங்க தள்ளுங்க.
பாருங்க சார்.
பாரு.
என்னாச்சு? யார் பண்ணது? யாருங்க கொலை பண்ணது?
ஐயோ பார்வதி, நம்ம புள்ள இப்படி தனியா தவிக்க விட்டு போயிட்டேடி.
ஆம்புலன்ஸ் போன் பண்ணி உடனே வர சொல்லுங்க.
ஆமா, என்ன மன்னிச்சிருமா. ஒரு கொலகார துரோகிய கூட்டிட்டு வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேமா. என்ன மன்னிச்சிருமா, ஏன் தப்புதான்.
காலம் முழுக்க ஜெயிலே இருந்து தனியா இருந்து சாவடி. அதான் நான் உனக்கு எழுதுற விதி.
கொண்டு போங்க போங்க.
எந்திரிங்க, தள்ளுங்க, இப்படி வாங்க, வாங்க, பிடிங்க, தூக்குங்க, போங்க போங்க, கொண்டு போங்க. அரெஸ்ட் பண்ணுங்க, தள்ளுங்க மாட்டேங்க, கூப்பிட்டு வாங்கம்மா, கூப்பிட்டு வாங்க, வாங்க, மாமா, தள்ளுங்க தள்ளுங்க.
இது பார்வதிக்கான இடம். இதை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. பார்வதி இங்கதான் இருக்கா. வாங்க.
அபி அழாத அபி. யார் அவன்?
கர்ணா, இவ்வளவு நாள் எனக்கு வராத பயம் இப்ப வருது. ஒரு துரோகிய நம்பி காதலிச்சு கல்யாணம் பண்ணி என் குடும்பத்துக்கு பண்ண துரோகத்துக்காக நான் தண்டனை அனுபவிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா சுடர் எந்த பாவமும் அறியாத ஒரு குழந்தை. சுடருக்கு இந்த அரக்கன்களால ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அபி, உன் மேல பழிய போட்டு இப்படி ஒரு நரகத்துல தள்ளி விட்டுட்டானே, அது போதாத அவனுக்கு? சுடர் உங்க அண்ணன் வீட்டுல பத்திரமா இருப்பா, அவளை எதுவும் செய்ய மாட்டானுங்க. நீ கவலைப்படாத அபி.
குமுதா, சுடர் பிறந்த விஷயமே அவனுக்கும் அவன் சம்பந்தப்பட்டவங்களுக்கும் தெரியவே கூடாது. சுடர் என்னோட குழந்தைன்னு தெரிஞ்சா நான் அவளுக்காக ஜெயில இருந்து வெளியில போவேன்னு நினைச்சு கண்டிப்பா அவளுக்கு கர்ணாவால ஏதாவது ஆபத்து வர வாய்ப்பு இருக்கு. இந்த அரக்கன்களோட நிழல் கூட அவன் மேல படவே கூடாது.
அபி, அவனுங்களுக்கு சுடரை பத்தி தெரியாதுல்ல, நீ பயப்படாத. அந்த கடவுள் இந்த விஷயத்திலயாவது உனக்கு துணையா நிக்கணும்.
எனக்கே இவ்வளவு பதட்டமும் பயமும் வரணும்? இவன் எதுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு வந்து என்ன பாக்கணும்?
அதான் எனக்கும் புரியல. எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
எனக்கு இருக்கிற கவலையெல்லாம் சுடரை பத்தி தான். நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமா இருக்கிறதே அந்த ஒரு ஜீவன் தான். நான் சுடர் கூட இருக்கிறது தான் அவளுக்கு பாதுகாப்பே. அதுக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு புரியல. எனக்கு எங்க அண்ணனை பார்த்து மனசு விட்டு பேசணும் போல இருக்கு குமுதா.
ஹை தருண், அது என்ன எல்லோ கலர் பொம்மை?
அது எமோஜிஸ்னு சொல்லுவாங்க. சிரிக்கிறது, அழுகிறது, கிண்டல் பண்றது, சோகமா இருக்கிறதுன்னு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி எமோஜி இருக்கு.
ஓ அப்படியா?
இப்ப நீ கியூட்டா சிரிச்சல, அதான் நான் அனுப்புன ஸ்மைலி எமோஜி.
எனக்கு இதெல்லாம் தெரியாது. அது பார்க்க அழகழகா இருக்கு.
நீ இந்த எமோஜி மாதிரி ரியாக்ட் பண்ணு, நான் உன்னை போட்டோ எடுக்கிறேன்.
எனக்கு அப்படிலாம் தெரியாதே.
நான் சொல்லி தரேன்.
ஆ சரி.
சுட, நீ இப்படி வா. சிரி.
நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறா, இவ கிட்ட மட்டும் பேசிட்டே இருக்கான்.
பாரு.
ஏய், இது நானா?
நீதான். எல்லா போட்டோவையும் பாரு.
இந்த போட்டோலாம் சூப்பரா இருக்கு. சூப்பரா எடுத்திருக்க.
ஓவரா தான் பண்றா. உன்னை என்ன பண்றான்னு பாரு.
அம்மா, உன் போன சுடர் கீழே போட்டுட்டா. நான் படிக்கணும், அப்பதான் அம்முவை வெளியில கூட்டிட்டு வர முடியும்.
நான் உன்னை ஸ்கூல்ல சேர்த்து விடுறேம்மா.
நிஜமாவா? அம்மு, நான் ஸ்கூல்ல சேர போறேன்.